உண்மைகளை உரக்கச் செல்லும் ஐநூ முன்னூற்றி அறுபது கோணத்திலும் உடனுக்குடன் செய்திகள் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது ஆவடி அம்பத்தூர் இணைக்கும் ஐயப்பாக்கம் சாலை இந்த சாலையில் பாருங்கள் ஒரு பதினஞ்சு நாளாக சாலையை போடாமல் சின்ன சின்ன கற்களை போட்டு வச்சுருக்காங்க இந்த கற்களினால் இரண்டு சக்கர வாகனத்தில் போகும்பொழுது விபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளது பொறுப்பற்ற பொறுப்பற்றவர்களாக இல்லாமல் மக்களுக்கு சேவை ஆற்றுங்கள் விபத்து நடந்திருக்குது ஆம்புலன்ஸ்லாம் வந்து நிற்கிது இரண்டு சக்கர வாகனம் இப்போது இங்கே பாருங்கள் இரண்டு சக்கர வாகனத்தில் வந்து இப்போ தான் இந்த சாலையை பாருங்கள் இந்த மாதிரி பொறுப்பு இரண்டு சக்கர வாகனத்தில் விழுந்து பாருங்கள் விபத்து ஏற்பட்டு தடிக்கு விழுந்து ஆவடி அம்பத்து இணைக்கும் சாலை இப்போ பாருங்கள் அவரோட சாலையில் வந்து இது மாநில நெடுஞ்சாலைத்துறை விரைந்து இதை சீரமைக்க வேண்டும் விபத்துக்கள் ஏற்பட நிறைய வாய்ப்புள்ளது